உன் பாதத்திலே நாங்கள் பணிய வேண்டுமா? பாதம் பணியும் பரம்பரையில் பிறந்தவர்கள் நாங்கள் கிடையாது.
அல்ல அல்ல அல்ல.
வேண்டுமானால் உன் காலில் மீது எழுந்து போகிறோம்.
யாராமா? ரெண்டு ஒண்ணு தான்டா.
எப்படி ரெண்டு ஒண்ணு?
இப்ப நீ சபைக்கு போற,
ஏ, பாதம் வேற கால் வேற தெரியுமா உனக்கு?
எப்படி காலு வா.
இது ரெண்டு காலு, இது ரெண்டு பாதம்.
நீ இருக்க வேண்டிய ஆளா இல்லடா.
பின்ன என்ன?
நீ வேற இடத்துல இருக்க வேண்டிய ஆளு,
இறந்து விட்டாரே டாக்டர் அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆள் நான்.
இருக்க வேண்டிய ஆளு. தப்பு தவறி மாட்டியா
மூணு ரோட்டுக்கு வேணும் வந்து பைய எடுத்துக்கின்னு ஏற்றேன். ஆ, சாவுக்கு போய் வந்தா அப்படியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கால் மேல தான் ஊத்துற கம்மிப்பா. விளக்கு எங்க போய் பாக்குறது? ஏதோ கேக்குது, இப்படியே பாத்துக்கோ.
டேய், ஏன்டா ரணகலம் போய் வர சாவு காடா போய் வர?
சாவுக்கு போய் வரேன்.
யாரா செத்தது?
என் மங்காளி செத்துட்டான்.
டேய், பங்காளி செத்தனா பங்காளி சாவுக்கு போனான்.
ஐயோ ஐயோ, ஒரு பங்காளி செத்தா போக மாட்டாரு அவரு.
டேய் டேய்,
என்னடா
என்னங்க?
என்னடா உண்மையிலே ரணகலம் மரவடைந்தன?
இல்ல, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரிஞ்ச தள்ளி ஆச்சு இருப்பா.
இல்ல, என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்றான்?
ஏய், கேட்டுக்கு முன்னாடி ஈட்டி பிடிக்கக்கூடியவன்
என்ன? ஆ ஆமா.
என் மகனோட போருக்கு சென்றே அல்லவா?
ஏன் அண்ணன் மகன்
ஆ ஆ
வென்றிருப்பான்.
அந்த வித்திரமாக கொன்றிருப்பான்.
சரிதான் சரிதான், ரைட்டு.
சிங்க குட்டிடாவன்.
சிங்கக்குட்டி தானே சேத்துல படுத்துக்குது, போ போய் சேர்ந்து எமலோகாது.
எமலோகா என்னுடைய மகனா?
செத்துட்டாரு ஐயா, செத்து. ஆமா
மகனே,
டேய், சின்னம் சிறுபிள்ளை பால்மனம் மாறாதவன் சென்றான் போர்க்களம் அழித்தார்வன் என்றால் அகம்பாவம் வழி வேண்டாம்.
ஆமாங்க. ஆ, அது எங்கன்னா குச்சி முச்சா சாப்பிட்டு கம்முன்னு உக்காந்து இருக்கும். அத்தை போய் சண்டை கிடப்புனா அது என்ன பண்ணும்?
டேய்
குலம் கரைக்க வந்த குழந்தையை கொன்று விட்டான் அந்த கொடியவன்.
ஆ,
தம்பி, எப்போதே செல் சபருக்கு அந்த வன்னியனை உன் கரத்துல கவாலால் வெட்டி எரித்துட்டு வா.
இனி அவன் வாழக்கூடாது.
ரெண்டாவது இவரா?
ஏண்டா?
சரி குடு குடு.
ஏண்டா?
டேய், என்னடா ரெண்டாவது?
ஏய்
இல்ல, ரெண்டாவது போருக்கு போறது இவரானே.
டேய், சாகா வர வேக உடல் போக சொல்லும் பச்ச பூதங்களால் மரணமே நேரம் கூடாது என்று வரத்தை பெற்றவங்க.
ஆ ஆ, இந்த சிரிப்பு எப்ப பார்க்க போறனோ?
என் தம்பி பத்தி உனக்கு என்ன தெரியும்? டேய்,
ஏண்டா?
யார் ராஜா அவரு இது மாதிரி தானே சிரிச்சாரு.
போ சொல்லவாடா.
குடு குடு குடு.
அவன் சின்ன குழந்தை, அதனால அவனை கொண்டிருக்கலாம்.
ஆ ஆமா.
நான் யார் எப்பேற்பட்டவன்?
ஆ ரைட்டு,
பலத்தில் சிறந்தவன், வெற்றி கண்டு பிறந்தவன், வீரத்தில் சிறந்தவன், வன்னியனை எதிர்க்க அளவுக்கு
சம் சமபலம் படைத்தவன் நான்.
கொடுங்க ஐயா, கொடுங்க.
ஆ
பாக்குறியா தம்பி?
ஆ
இனி அவன் இருக்கக்கூடாது.
வெட்டுடுவா
மாத்தி கொடுங்க
போ
குடுவாளை.
அண்ணா, அண்ணா,
போகும்போதே போன்றியா? இப்பவும் போன மாதிரி தான் போ.
வாடா
டேய்,
ஆ,
ஒரு வாளை கொடுத்தால்
தவறாக வேண்டும்.
தம்பி,
வெற்றிக்கு சென்று வீரத்தோடு திரும்பி வாடான்னு சொல்லணும்.
போன்னு சொல்றிய நியாயமானா?
ஏங்க போன்னு சொன்னா தப்பா நினைக்காத.
ஏண்டா
போ என்றால் பொருத்தம், வா என்றால் தான் வருத்தம்.
வருத்தா உண்மை அப்படியா?
வரத்து வழியில நிக்க பார்த்து கிடையாது. வா போவா. ஆ
அண்ணா, சென்று அவன் வென்று வருகிறேன். ஏய், புறப்படுறா. எங்கடா வாரிகளா ஓடுறீங்க?
நான் காமிக்கிறேன், நான் இட்டு போய் சேர்க்கிறேன்.
வாரிகளா எங்க இருக்குது?
முன்னாடி சனியா.
ஏய் ஏய்,
ஆ இந்தாங்க வாடி கொடுக்குறா.
யார் கூட தெரியும்? பாரி கூடாரா?
ஆமா, வண்டி எழுந்து உள்ளதான் இருக்கிறான், கூப்பிடு.
அந்த சின்ன பொரிய வன்னியன் உள்ளே இருக்கிற பாருடா. அடே வன்னியா,
டேய் எனதாமி,
இவனா?
ஆமா.
இவனா அக்னியில் தோன்றியவனா?
ம் ஆமா.
இவனா?
ஆ
சே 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 சே.
ஐயா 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 ஐயா,
என்னங்க?
இவனோடு சமர் செய்யும் அளவிற்கு
ம்
எனக்கு பலம் இருந்தாலும்
ஏன் பயந்துட்டு என்ன
என்னோடு சமர் செய்யும் அளவுக்கு அவனுக்கு திறமை கிடையாதாடா.
வாரா?
சின்னஞ்சிறு பொறி பயல்றா அவன்.
ஆ ஆ
சரி, பகைவன் என்றால்
நமக்கு பிடிக்காது.
அவனை கொன்றே தீர வேண்டும்.
அடே வன்னியா, என் அண்ணன் மகன்
எம ஜெயித்து வென்று விட்டீர்கள்.
என்னை வெல்ல உன்னால் ஆகுமாடா?
சமர் சமர் என்று வந்திருக்கிறேன்
உன்னை சமாரம் செய்வதற்காக.
டேய் எனதாமி, இதை வார்த்தாயா? தர்மத்தில் ஆற்ற வேண்டும், அதமத்தை அடியோடு அழிக்கணும் முறைக்காகத்தான் ஏன் தாயகப்பட்டவள் அந்த காஞ்சில அவதரிக்கக்கூடிய காமாட்சியுடைய அருளோடு இந்த ஜம்மு மகாரிஷி வேள்வியிலே ஐந்து வயது திருவிழாக தோன்றி இப்போது வாழைவிழாக தரித்து நிற்கின்றேன்.
சைலண்ட்
வார்த்தாயா? நாரதரை தூதுவாக அனுப்பினோம், சண்டையா அல்லது சமாதானமா என்று. ஆனால் நீ சமாதானம் என்று வெள்ளைக்குடையை காட்டுவான் நினைத்தேன். அதற்கு மாறாகி சண்டை என்று உரைத்து விட்டீர்கள். இதை வார்த்தாயா? உனக்கு நான் உயிர் வித்தை கொடுக்கின்றேன். ஏன் பாதத்தில் மன்னிப்பு கேட்டபடி உனக்கு நான் உயிர் வீச்சு அளிக்கின்றேன்.
பாப்பலாம்.
உன்னுடைய பாத்
எங்கேயாவது சென்று வென்று கொள்.
ஏய் ஏய், யாரா நீ?
அவர் தான் சொல்றாருங்க.
என் அருகாமையில் இருக்கக்கூடியவன் எனக்கு உள்ள நேரத்தில் பாதியாக உனக்கு இருக்கின்றவல்லையா?
உன் பாதத்திலே நாங்கள் பணிய வேண்டுமா? பாதம் பணியும் பரம்பரையில் பிறந்தவர்கள் நாங்கள் கிடையாது.
அல்ல அல்ல அல்ல,
வேண்டுமானால் உன் காலில் மீது எழுந்து போகிறோம்.
யாராமா? ரெண்டு ஒண்ணு தான்டா.
எப்படி ரெண்டு ஒண்ணு?
இப்ப நீ சமருக்கு போற,
ஏ, பாதம் வேற கால் வேற தெரியுமா உனக்கு?
எப்படி காலு வா.
இது ரெண்டு காலு, இது ரெண்டு பாதம்.
நீ இருக்க வேண்டிய ஆளா இல்லடா.
பின்ன என்ன?
நீ வேற இடத்துல இருக்க வேண்டிய ஆளு,
இறந்து விட்டாரே டாக்டர் அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆள் நான்.
இருக்க வேண்டிய ஆளு. தப்பி தவறி மாட்டேன்.
நூறு ரோட்டுக்கு வேணும் வந்து பைய ஏத்துக்கின்னு ஏற்றேன். ஆ
பாருங்க, நேரம் வேலை முடிஞ்சு போயிருக்க விஷயம் தெரியாம பேசுறீங்க.
இப்ப சமருக்கு போற.
ஆ
என்ன எதுக்கு ஏன்டா வெளிய போன?
அவர் பார்த்தது எதுக்கு விழ போனா தெரியுமா? கேளு.
காலில் வீ போன நினைச்சியா?
ஏன்
காலை குச்சி அப்படியே வாரிக்கலான்னு போறேன், அதுக்குள்ள கூப்பிட்டு நீ. அதுக்கு தான் சிக்கன் பக்கோடா சாப்பிடாதுன்னா பல்லுல மாட்டிக்கொன்னேன்.
ஏண்டா இன்னைக்கு வச்சாங்க?
ஆ ஆ வயல சாப்பிட்டமே இரு நான் சொல்லிட்டு வரேன்.
நானு
ஆ
யாரா அவன்? டேய்,
ஏன்டா டெய்லியும் தான் தோன்றிய, இன்னைக்கு ஒரு நாள் தான் விட்டா என்ன?
நாலு நாள் ஆச்சுடா காப்பு கட்டு.
ஆ காப்பு கட்டி திருவிழா பண்ணிக்கிறாங்க, நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
இன்னைக்கு மாத்தணும்னு அந்த கறியை கோழி கடை வச்சுக்கிறாங்க.
எனக்கு தேவையில்லடா.
அப்ப கூட டெய்லி கோழி கறியா தோன்றான்.
இப்ப யாருன்னா கேட்டாங்க வயலூர்ல
சாமியே, ஒரு கும்பலா சேர்ந்து ஒரே கலாட்டா பண்றானுங்க.
குட்டி பையா அப்படியா?
சீக்கிரம் பேச விடாத, கப்புன்னு அனுப்பு. நான் ஒவ்வொரு ஆளா இட்டு வந்து குட்டுக்கு நேக்கிறேன்.
அடே வீரவண்டியா,
அங்க இருக்கிறது நான் இருக்கிறேன்.
அதேதான்.
அருநன்றியை மறந்துட்டேன்,
யாருடா டேய்?
அருநன்றியை மறந்துட்ட நற்குணக்காரனே நீயே.
ஆ
இல்லை என்றால் ஏன் சிரத்துக்கும்.
ஓ என்னடா
ஆ ஆ
ஓ என்ன என்ன செத்துருவாப்ல இரு, பார்க்காத போக கூடாது இருண்ணா.
ஏய் ஏய் ஏய், யாரா யாரா சொல்லுகிறா?
அதாவது பெரியவர் போறாரா, அவரு வேகமா வீட்டுக்கு போறாரு, செத்துருவாரு இருன்ற அவரு அவனை சொல்லிக்கிறேன்.
யார் செத்துருவாரு?
நீ பேச.
வன்னே வன்னே செத்துருவானே.
ஆமா ஆமா நீ போ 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 போல போல அவரு.
அதுக்கும் மன்னனை பார்த்து வாய்கள் குலைக்கின்ற கதை போலாச்சே.
ஆச்சே
கும்பலனை பார்த்து வாய்கள் குலைக்கின்ற கதை போலாச்சே. சென்றிட இல்லை என்றால் என் சிரத்துக்குள்ளானதாவா?
ஆ ஆ
முடித்து விடுகிறேன்.
காலம் பணிந்து காலம் அருமையாக இருந்தால் உயிர் பிச்சை உனக்கு.
ஐயோ ஐயோ
இல்லாவிட்டால் உன் உயிர் இங்கே பறந்து விடும்.
சீக்கிரம் சாக மாட்டான் போல இது.
அப்படியா?
ஆமா ஆமா.
உன் கால்ல நான் வேணும்.
சமருக்கென்று வந்துவிட்டான். அட கொல்லுவேன் உந்தன்னை.
கொள்ளுவேன் உந்தனை
ஓ ஓ வண்டி வச்சுக்கிறியா? அவன் சாக மாட்டான் போல இருக்கிறான், போட்டு கொளுத்துடலாம்.
கொள்ளுவேன் உந்தனை
வீரன் வீரன் என்று வீண்வாதம் பேசாதே.
கொள்ளுவேன் உந்தனை
டேய், என்ன ஒரு ஆணவம் இருந்தால் அக்னியிலே தோன்றிய வீர வன்னியன் மதம் கொண்ட ஏழை
ஆ
ஏய்
போல அறுபதாயிரம் ஏழை விடுபடுத்தவன் இந்த மதகிரி வன்னியத்திலே சமரிக்கு வருகின்றாயா? டேய், இன்றுதான் நல்ல காலம் வித்து முடிஞ்சு போச்சு.
ஏய் இரா இரா ஏய் இரா ஏய் இரா. ஏய் என்ன பண்ணிக்கிறா?
சாமி, நம்ம ஜாதியில நம்ம ஜாதியில கொளுத்துட்டா பொதிக்கிட்டா
யாருக்கு இது?
என்னதா யாருக்கோ சொல்ல.
யாருக்கு? சாவ போறத அவன்.
ஆ
அவனுக்கு கேட்டா எரிக்கணுமா புதைக்கணுமான்னு அவன் நெருப்புல போடணும்.
அவனு கேட்கணுமா?
கண்டிப்பா அவனுக்கு கொளுத்துதான் ஆகணும்.
டேய், இன்றுதான் நல்ல காலம் வித்து முடிஞ்சு போச்சு. இனிமேல் தேவருக்கு நல்ல காலம் ஆரம்பமா.
மாற்றி ஆ
இனிமேல் தேவர்களுக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு.
ஆ ஆ
ஏய் எலதாமி, அட பாட்டா பாட்டா
வாடா வாடா
பாட்டா பாட்டா
வாடா வாடா
பாட்டா கூட்டம் நீ பேசா தட்டா
ஏடா கூட பேசாதே மூடா.
பாட்டா கூட்டம் பேசாதே கூட்டம் அட பாட்டா.
எல்லாமே சுட அழித்து விட்டோம்.
சாமி சாமி என்ன ஒண்ணும் பண்ணிட்டா சாமி.
டேய், நீ யார்?
ஆ
அஞ்சுக்கு பத்துக்கும் காவல்காரன்.
காவல்காரங்க கேட்ல ஈட்டி பிடிச்சி நிக்கிற ஐயா.
உன்னை கொல்ல மாட்டேன். ஏனென்றால் நீ அம்பு போல் ஏவுகின்றன், எது மீது ஏவுகின்றானோ அது பேர் தான் அன்பு போகும்.
ஆ எதுவும் எங்கேயோ இருக்கிறான் ஐயா. இருக்கணும்னு சொல் இருக்கணும்னு சொல்லி நானா இட்டாந்து விடுறேன் ஐயா.
நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை. இன்று முதல் என் உடன் இருக்க வேண்டும்.
நன்றி ஐயா.
ஆகட்டும், புறப்படு.
ஆ போங்க ஐயா.
என் தம்பி சென்ற சமரத்தில் என்ன வைத்து ஒன்றுமே பரவில்லை. அருகாமல் சந்திர காவலன்.
இவர் சாவடிக்க முடியாது, சாவடிக்க முடியாது, பலம் இருக்காது. ஒரு பானை பிடிச்சி வச்சு பானை துணை இருக்கிற வச்சு சங்கு ஒன்று கையில் இருக்கும், சங்கில் உடைப்பாங்க.
கடவுளே கடவுளே, சாவுக்கு போய் வந்தா அப்படியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கால் மட்டும் ஊத்துற கம்மிப்பா. விளக்கு எங்க போய் பாக்குறது? கேக்குது, இப்படியே பாத்துக்கோ.
டேய், ஏண்டா ரணகலம் போய் வர சாவு வாடா போய் வர?
சாவுக்கு போய் வரேன்.
யாரா செத்தது?
என் பங்காளி செத்துட்டான்.
டேய், பங்காளி செத்தனா பங்காளி சாவுக்கு போனான்.
ஐயோ ஐயோ, ஒரு பங்காளி செத்தா போக மாட்டாரு அவரு.
டேய், பங்காளி சாவு பக்கமே போக மாட்டா.
முப்பது ஆயிடுச்சு பாரு, பாருங்க என்ன முப்பது ஆயிடுச்சா பாரு, அந்த கட் பண்ண உடனே
அதெல்லாம் அப்புறம் சாவுக்கு போய் வந்தா அப்படித்தான் வருவாங்க.
முப்பது செகண்ட் ஆயிடுச்சு பாரு. இந்த
டேய்,
ஒரு பங்காளி செத்தா போக மாட்டேன், அழுவ மாட்டியா?
அந்த பக்கமே போக மாட்டா.
அதான் பார்க்க தானே போறேன்.
என்ன
என் பங்காளி ஒருத்தன் செத்துட்டான்னு சைக்கிள் போட்டணும்னு சொன்னாங்க ஐயா.
சாரிங்க.
ஏய், சைக்கிளை போட்டுன்னு வந்து சொல்லுவாங்களா?
அதான் சைக்கிள் வந்து சொன்னாங்க. போய் பார்த்தா ஊர் ஜனமே உருண்டு பறந்து அழுகுது.
ஏண்டா சாவு நாய் வேண்டாம் அதுக்குடாப்பா.
இல்லைங்க, அந்த அளவுக்கு நல்லது பண்ணிக்கிறாங்க, அதனால ஊர் ஜனமே உருண்டு பறந்து அழுகுது.
ஏ
நீ எழுதியா?
ஏங்க ஏண்டா
ஆனா நான் அழுவே இல்லை. அவங்க கண்ணில் இருக்கிற தண்ணி தான் பாழாக்கிறாங்க, என் தண்ணி நான் சிக்கனம் பண்ணிக்கினேன்.
அப்படியே சேர்த்து வைக்கிற? ஏ சரி,
ஆ ஊர் ஜனமே உருண்டு பறந்து அழுதாங்க ஐயா. இப்படியே அழுதுதான் என்னத்துக்கு ஆகுது அப்படின்னு பெரியவங்களாம் கூப்பிட்டாங்க.
ஆமா.
போய் இந்த சாமான்லாம் வாங்கியிருந்தாங்க, பாடகைலாம் கட்டினாங்க, தூக்கி போய் சுடுகாட்டில் வச்சுட்டாங்க, வேறெல்லாம் மூட்டாங்க ஐயா. கொல்லி போறதுக்கு அந்நேரத்துக்கு ஆள் தேடுறாங்க.
ஏண்டா பங்காளி யாரும் இல்லையா?
ஆ என் மங்காளிக்கு புள்ள கிடையாதுங்க, நான் தான் உடம்பு மங்காளி.
ஆ உடம்பங்காளி.
ஆ சுத்தி முத்தி பார்த்துட்டு பையா பையான்னு என்ன கூப்பிட்டாங்க.
ஏ ஏ ஏ
என்ன சாமி என்ன, நீ தானே முதல்ல கொல்லி வைக்கணும் அப்படின்ட்டாங்க.
டேய், ஒரு உடம்பங்காலே தான் வைக்கிற வச்சிருக்கலாம்.
சரி கொல்லி வைக்கத்தானே அப்படின்னு அந்த படுபாய்க்கு கொல்லி வச்ச பாவம் என்ன பதினாறு நாள் ஒரு பாய் அடிச்சாங்க ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க.
என்னடா
ஒரு பாய்க்கு பதினாறு நாள்.
பாருங்க, லைவ் பாருங்க.
வேறவன் கொல்லி போட்டா ஒரு போய் தந்தான பதினாறு நாள் இருக்கக்கூடாது அவனால.
நீங்கள் எந்த ஊரா?
என்னை பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா?
என்னடா
நான் சிறு சிறு சாப்பிட்ற ஆள் நான்.
யாழ் தேவா
சிறுத்தை நீ
ஆ மிளகா மிஷில மிளகா போட்டு குத்துறாங்களா அந்த மாதிரி குத்திக்கினே இருக்கணும் எனக்கு.
நிகழ்ச்சியில் கலந்துக்க முடியல, நான் பார்க்குறேன். ரொம்ப நன்றி.
மிளகா விசில் போட்டு குத்துவாங்களா?
சிற்றொன்று மேல நீ.
ஆ அதனால என்ன பண்ணாங்க, கொல்லி போட்ட பாவம் பதினாறு நாள் ஒரு பகுதி வச்சாங்க ஐயா.
பாவம் நம்ம சப்ஸ்கிரைபர் வரல.
சரி, ஈமகணம் செஞ்ச விட
ஒரு பகுதி எப்படி தெரியுமா?
ஹாய் ஹாய் ஹாய்
காலையில வெடிக்கால எழுந்துட்டாங்க, தலைக்கு தண்ணி ஊத்துறாங்க, நேரம் அடுப்பு கடைக்கு போய் ஒரு நாற்பது இட்லி முப்பது வடை சுடுறாங்க, உயிர் விட்ட இடத்துல இடத்துல எடுத்து வைக்கிறாங்க, கல்பூரம் எடுத்தாந்து வைக்கிறாங்க.
பெரிகரம் வணக்கம்.
பையா பையா நீ தான் கொல்லி போட்டவன், தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வரான்றாங்க, தண்ணி ஊத்தின்னு வரணுங்க, கல்பூத்தை கொளுத்துறான்றாங்க, கல்பூத்தை கொளுத்துறணுங்க, கல்பூரம் நின்று உடனே அந்த இலையை அப்படி அசைக்கு விடுறாங்க. பையா நீ ஒரு பகுதி இந்த நாற்பது இட்லி முப்பது வடையை நீயே சாப்பிட்டுறான்றாங்க.
நாற்பது இட்லி முப்பது வடையா?
நானே காக்கா தான்
இப்போ மஞ்சள் வருவோம் பாரு, காளி வேஷம்.
இதே
நாற்பது இட்லியா?
முப்பது இட்லியோ முப்பது வடையா இல்ல நாற்பது இட்லி முப்பது வடை
என்ன வயிறா கர்மா போய் செவலடாது.
சாப்பிட்டு ஒரு போயிட்டுக்கிறாங்க.
இது காலைல ஏ
ஆ மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு என்ன பண்றாங்க, ஒரு ரெண்டு படி அரிசி போட்டு நெட்டு அரிசியை வச்சு அதுக்கு தேவையான குழம்புலாம் வச்சு பொரியலாம் வச்சு உயிர் விட்டு எப்பவும் போல எடுத்தாந்து வைக்கிறாங்க.
ஓகே ஓகே காட்டுறேன் பாருங்க. உங்கள் சொந்த பந்தத்தெல்லாம்
தலைக்கு தண்ணி ஊற்றி வரணுங்க, கல்பூத்து வைக்கிறாங்க. கல்பூர் நின்று உடனே கொளுத்து முடிஞ்ச உடனே அந்த இலையை அசைக்கு விடுறாங்க.
இந்த காமெடி முடிட்டு காட்டுறேன்.
இலையை அசைக்க தான் நேரம், அதை கசிக்க அப்படியே வாயில போட்டு மதியம் மூணு மணி வரலும் பல்ல கட்சிக்கிறாங்க.
ரெண்டு பேரையாச்சும் துண்டான்.
ரெண்டு போடி இல்ல ரெண்டு படி.
ஆடா பாவி.
ம் மத்தியானம் மூணு மணிக்கு கடைக்கு போய் ஒரு மூணு கிலோ ரவை வாங்கியாந்து உப்புமா செய்யறாங்க, காப்பி வைக்கிறாங்க, ஒரு சொம்புல எடுத்தாந்து உயிர் விட்ட இடத்துல வைக்கிறாங்க ஐயா.
ஏ
எப்பவும் போல தண்ணி ஊத்தின்னு வரணுங்க, கல்பத்து கொள்ளுவேன், கல்பூரம் நின்று உடனே அந்த இலையை அசைக்கு விடுறாங்க.
சரி,
அதை கசக்கி வாயில போட்டு ராத்திரி எட்டு மணி வரலும் பல்ல கட்சிக்கிறாங்க.
எனக்கு புரியல,
ஒரு ஒரு போய் பெரியவங்களா பார்த்து வச்சுட்டாங்க.
பதினாறு நாள்ல ஒரு போயுது. ஏ
என்னது
கை வலிக்குது.
பதினாறு நாள்ல ஒரு போயுது.
ராத்திரி எட்டு மணிக்கு என்ன பண்றான்னு கேளு.
ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டை தரணும் நமக்கு.
என்ன பண்றாங்க?
ஸ்டாண்டு வீட்டில் தான் இருக்குது, ஸ்டாண்ட் என்ன?
ரெண்டு மரக்கா அரிசி போட்டு நெட்டு அரிசியை வச்சு அதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் எடுத்தாந்து வச்சுட்டு ஒரு சொம்புல சாராயம் எடுத்தாந்து வைக்கிறாங்க.
ஏ
ஆமாம், காளி வரும்.
சாரா எதுக்குடா?
செத்துட்டானே என் மங்காளிய, அவனுக்கு சாராயம் குடிக்கிற பழக்கம் பொழுது அவன்
காளி வந்தால் தான் வாத்தியார் சாவடி வைப்பாங்க.
ஓ, உன்னை பத்தி நான் நல்ல அந்த பக்கமே போக மாட்டேன்.
ஞாபகம் என்னை பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா? நான் சா சாராயம் சாப்பிடுனா சரக்குனாவே எனக்கு ஆக தண்ணு வந்துடும்.
திட்டமா தான் குடிப்பேன்.
கள்ளக்குறிச்சி போயிட்டாங்களா?
திட்டமா சாப்பிடுன்னு சொன்னேன்.
மஞ்சானமா போயிட்டாங்களா?
ஆ அது எட்டாந்து வைக்கிறாங்க ஐயா.
எங்க கோயிலேருந்து வருவாங்க, சுடுகாட்டிலேருந்து வருவாங்க.
என்னதா
அது காளியை சுடுகாட்டிலேருந்து வருவாங்க.
நீங்க எங்க
ஆனால் இங்கே என்னன்னு தெரியல என்ன பண்ணுறாங்கன்னு.
தொண்டை கட்டி போட்டா போடா உள்ள போய் கோழி நேரம் போய் எங்கேயோ தூங்கி விட்டு வந்து இந்நேரத்துக்கு சொல்றான்.
உங்கள் சொந்த மதத்தை பார்த்துங்க.
ஒரு போய்க்கிறா கம்மியாச்சு கம்மிடுறா.
ஏண்டா எட்டு மணிக்கு
அந்த ரெண்டு மார்க்க அரிசி சாப்பாடு சாப்பிட்டு ஒரு சொம்பு சாராயத்தை குடிச்சிட்டு வெடிக்காலம் ஏழு மணி வரலும் பல்ல கட்டிக்கிறாங்க.
ஆ ஏண்டா விடுகால ஏழு மணி வரைக்கும்.
ஆ இந்த மாதிரி பதினாறு நாள் ஒரு போய் திந்தம் பார்.
அப்ப என்னைக்கு தான்டா சாப்பிட்டாரு?
ஆ ஆ
சரியா? இந்த அஞ்சு வேலையை முக்கு முக்குன்னு முக்கிட்டு ஒரு பொழுது எப்பதாங்கிற?
ஆ ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிட்டு தூங்குறேன் அப்பதான். ஆ ஆ ஆமா.
சொன்னான் என் தம்பி அருகாமல் போனவன் நீ தான் வரையான சாவுக்கு போய் வந்து தத்திர பிடிச்சி போய் சாவுக்கா போய் உணவு என் தம்பி வரா வரா.
ஆ என்னங்க சாவுக்கு தான் போய் வர்றேன். வன்னி நாண்ட சண்டைக்கு போனார, போன இடத்துல வன்னி உன் தம்பிக்கு சண்டை ஆயிட்டா.
ஆமா. ஏய் எட்டு உதத்திரப்பா வன்னியன் பிறந்திருப்பா அவன் அழிந்திருப்பா.
அந்த சண்டையில ஐயோ ஆமா, ஆனா உன் தம்பி இவ்வளவு சாமர்த்தியமா அடி வாங்குவாரு நான் நினைக்கல.
ஏய் அடி வாங்கினா
சரி அடி கொடுத்தாரு நான் நினைக்கல. ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது ஐயா.
ஏய்
அது கருத்தூள் செந்தூள் பறக்குது.
அடாடாடா.
அந்த போரிலே அந்த போரிலே
ஏய் என்னடா நினைச்சே?
வன்னேந்திரா
உன் தம்பி புட்டுக்கினாரு
தம்பி தம்பியா.
போய் சேர்த்தாரு ஐயா. பங்காளி சேர்த்து ஆய மாட்டேன்னு ஆயிடுங்கிறாரு.
சரி
தம்பி.
ஆட்டோடா.